Praise the Lord. ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கு வந்து ப்ரேயர்ஸ்க்கு வந்திருக்கிறேன் நான் பாஸ்டர் சுமிதாவை பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து என்னை ஃப்ரெண்ட் சொல்லி தான் எனக்கு தெரியும். தெரிஞ்சு நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு ரொம்ப ஒரு வருஷமாக அந்த இப்போ ஒரு வருஷமாச்சு ஒரு டார்ச்சராக இருக்குது எனக்கு. திடீர் திடீர்னு அந்த டார்ச்சர் வந்துச்சுன்னா அழுவையாக வரும். ஸோ சரின்ட்டு நான் ப்ரேயர்ஸ்க்கு வந்தேன். ஆண்டவர் வந்து பாஸ்டர் சுமிதா மூலிமா ரொம்ப காரியங்கள் பேசினார். எல்லாமே உண்மை, எல்லாமே உண்மை. இப்போ எனக்கு ப்ரே பண்ணி முடித்தாங்க. எனக்கு ஆண்டவர் எனக்கு அந்த விடுதலை கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆண்டவர் வந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. இனிமேல் நான் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதை குறித்து நான் நினைப்பு வராது. ஏன்னா ஆண்டவர் வந்து அந்த சமாதானம் கொடுத்துட்டாரு. ஆண்டவர் அந்த காரியத்தை பார்த்துருக்குறாரு. ஸோ ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன், ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் ரொம்ப நல்லவராக இருக்கார். என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்காண்டி ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் ரைட் பர்சன் ஆண்டவரை மீட் பண்ண வச்சுருக்காரு. இத்தனை நாள் யாரும் எனக்கு ஹெல்ப் முடியாத பாஸ்டர்ஸுங்க மூலியமாக கூட எனக்கு ஹெல்ப் கிடைக்கல. ஆனால் இந்த ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆவி நிறைஞ்ச ஒரு பாஸ்டரை தேர்ந்தெடுத்திருக்காரு. இதுதான் உண்மையான இந்த ஆவி நிறைஞ்ச உள்ள ஒரு பாஸ்டர் கூட ப்ரே பண்ண ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். பாஸ்டர் சுமிதா ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி, என்னை விடுதலை ஆக்கினதுக்கு நன்றி. Praise the Lord. Amen.
என் பேர் கணேசன். எனக்கு சிஸ்டர் சுமிதா மூலியமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு புது ரட்சிப்பு கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் நாங்கள் ஃபேமிலியை கேட்டிருந்தோம். எங்களுக்கு அனுமதி கிடைச்சிது. ப்ரேயர் செய்யும் போது என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ஒரு 3 என்னமோ ஒரு ஃபீலிங், 3 இது இங்கேருந்து வெளியானது. அது ஒருவேளை செய்வன கட்டு இல்லை மந்திர கட்டாக இருக்கலாம். எனக்கு சில நாளாக நாங்கள் கொஞ்சம் பாதிப்பில் இருந்தோம். அது இன்னைக்கு ஏதோ ஒரு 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 மாதிரியாக உடம்புலேருந்து வெளியானது. இதுக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு நன்றி. Praise the Lord. Amen.
The Lord. என் பேர் புவனேஸ்வரி. நான் கிறிஸ்துவ இதை அறியாதவங்க. நான் வந்து எனக்கு வந்து வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு வந்து வலி தூங்கவே முடியாது. எனக்கு 2 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து எனக்கு வந்து எங்கள் சிஸ்டர் மூலிமா வந்து சிஸ்டர் சுமிதா தெரிய வந்துச்சு. அவங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். எனக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாமே அவங்கக்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணேன். அப்போ அவங்க வந்து ப்ரேயரில் வச்சாங்க. அப்போ வந்து ப்ரேயர் முடிஞ்சோடனே எனக்கு வந்து தெரியப்படுத்துனாங்க. எனக்கு வந்து என்ன பிரச்சனை ஏது எல்லாமே சொன்னாங்க. நான் இன்னும் அவங்க டேட் கொடுத்தாங்க. நான் அவங்கள வந்து பார்த்தேன். அவங்க வந்து எனக்கு வந்து மொதல் வந்து அவங்கள பார்க்க வரும்போது எனக்கு வந்து இந்த இடத்துல இருக்கவே முடியல. எனக்கு உடம்பு எழுஞ்சி போயிடலாமான்னு கூட ஒரு சுச்சுவேஷன் தோணுச்சு. ஆனால் வந்து என் ஃபேமிலியோடு நான் வந்துச்சு, என்னால் அங்கே போக முடியல. அதனால் வந்து சிஸ்டர் வந்து அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து ப்ரேயர் கூப்பிட்டாங்க. ப்ரேயர் பண்ணாங்க. பைபிள் கையில் கொடுத்தாங்க. நான் அந்த பைபிள் மேலே கை வைக்க சொன்னாங்க. நல்லா ப்ரே பண்ணாங்க. கண்ணுங்களை மூட சொன்னாங்க. ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் வந்து அப்படியே மொதல் வந்து என்னை வந்து எப்படி சொல்கிறதுனா, ஆண்டவர் வந்து சிஸ்டர் வந்து அப்படியே ப்ரே பண்ண பண்ண ஆண்டவர் என்னை வந்து அப்படியே முழுசாக விடுதலை கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆண்டவர் ஒரு சிஸ்டர் ப்ரே பண்ண என்னை சுற்றி ஒரு நீல வண்ணம் அப்படி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து அது மலை மேடு அப்படியே மேகத்தோடு இருக்கார். ஆண்டவர் என் முன்னுக்கு நடக்கிறாரு. அவரை நோக்கி நான் போகிறேன். அப்புறம் என் கால்கள் எல்லாமே என்னை அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலு, அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ ப்ரே பண்ண பண்ண ஆண்டவரை நோக்கி நான் போக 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 எனக்கு வந்து அந்த காலை சுற்றி இருக்கிற அந்த கட்டுங்க எல்லாமே என்னை விட்டு அப்படி ஒரு சரபத்தை வந்து என்னை கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து அப்படியே என்னை சுற்றி எடுத்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ப்ரே பண்ண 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 எனக்கு அப்படியே என்னை விட்டு எல்லாமே போன மாதிரி இருந்துச்சு. அப்போ சிஸ்டர் வந்து சொன்னாங்க, இந்தமாரி கண்ணு திறங்க, உங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க, இந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க எல்லாமே சொன்னாங்க. நான் மெதுவாக கண்ணு திறந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் ப்ரேயரில் அப்போ தெரிஞ்சு சிஸ்டர் என்னை சுற்றி ஒரு சர்பத்தோட சாபம் என் வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கு. சிஸ்டர் ப்ரே பண்ணி அதை வெளியாக்கிட்டாங்க. இப்போ என்னை வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னை விட்டு எல்லாம் போன மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும், இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன். எனக்கு மொதல் வாட்டி வந்து ப்ரேயரில் உட்காரும்போது எனக்கு இரும்பல், அப்படிப்பட்ட இரும்பல், செகண்ட்ஸ் செகண்ட்ஸ்க்கு இரும்பல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து ப்ரேயரில் உட்காந்து கண்ணை மூடினதுக்கப்புறம் அந்த இரும்பல் என்று இருக்கிறதே எனக்கு தெரியல. ப்ரேயெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிஸ்டர் என்கிட்ட பேசும்போது உங்களுக்கு இரும்பல் பாருங்க அப்படின் போது எனக்கு அப்போ தான் இரும்பல் வந்துச்சு. இப்போ கூட பாருங்கள், எனக்கு இரும்பல் இல்லை. ஆண்டவருக்காக சாட்சி நாங்கள் தான். எனக்கு பரிபூர்ணமான விடுதலை கொடுத்த ஆண்டவருக்கு கோடி கோடி நன்றி. இயேசு கிறிஸ்து ரத்த ஜெயம். நன்றி.
Praise Lord. என்னோட பேர் வந்து வாணி. ஆக்சுவலி வந்துட்டு என்னோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி பாஸ்டர் சுமிதாக்கு நான் அனுப்பியிருந்தேன். I'm a dialysis patient, so ஹெல்த்துக்காக அவங்க ப்ரே பண்ணணும்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருந்தேன். ஸோ அப்போ பாஸ்டர் வந்து இந்த அன்னைக்கு வந்துட்டு பாஸ்டர் வர சொன்னாங்க. ஸோ வந்துட்டு பாஸ்டர் ப்ரே பண்ணாங்க ஹெல்த்துக்காக. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ப்ரே பண்ணும்போது வந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து என் கண்ணில் இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. நான் அழுவ ஆரம்பித்தேன். ஆனால் அட் the same time வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக ஆகிற மாதிரி எனக்கு ஆரம்பிச்சு, கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன் ஒரு செஸ்ட் சைடில். ஸோ லேசாக கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, என்னடா திடீர்னு ப்ரீத்திங் வந்துட்டு கொஞ்சம் இதாகுதுன்ட்டுன்னு. ஆனால் அந்த டைம் அவங்க ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு எனக்கு திடீர்னு வந்துட்டு 2 டைம்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ஸ் 100 இருந்தது கேட்டது, வாணி you are free, அந்த மாதிரி 2 வாட்டி வந்துட்டு நான் அந்த வாய்ஸ் நான் கேட்டேன். ஸோ அந்த வாய்ஸ் கேட்டதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து ப்ரே பண்ணும்போது என் கண்ணில் தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு. And I really felt God presence என்னை டச் பண்ணது நான் ஃபீல் பண்ணேன். So I feel very happy after so long God ஒரு டே கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ஒரு நாள் பாஸ்டர் சுமிதா மூலியமாக அது ப்ரே பண்ணுறதுக்கு. ஸோ காட்க்கு உண்மையிலே ரொம்ப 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 நன்றி. Thank you so much.
Praise the Lord. என் பேர் கலா. சிஸ்டர் சுமிதா வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. அது மூலிமா நான் வந்து சிஸ்டர் சுமிதா கான்டாக்ட் பண்ணிக்கிட்டேன். என்னோடய வாழ்க்கை என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு வந்து அந்தகார இருள் ரொம்ப இருந்துச்சு. அப்புறம் சாபங்கள் இருந்துச்சு, இந்த சர்ப்பத்தின் கிரிகள் இருந்துச்சு. இது வந்து நான் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். உங்கள் ப்ரேயில் வச்சுட்டு எனக்கு டேட் கொடுத்தாங்க. இன்றைக்கி காலையில் வர சொன்னாங்க. இப்போ ஜெப வேளையில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது நான் கண் மூடிட்டேன். அப்படியே ஜெபிக்க ஜெபிக்க இருள் ஒன்று ஒன்று இருளாக ஒரு ஒரு இருளாக என்னை விட்டு போகிறத என்னால் நல்லா உணர முடிஞ்சிச்சு. அப்படியே இருள் போக போக என் நாவில் வந்து அந்நிய பாஷை வந்துடுச்சு. அந்நிய பாஷை பேசும்போது ஆண்டவரோட வல்லமை வந்துடுச்சு. என் உடம்பு உட்காந்த இடத்துலேருந்து உடம்பு வந்து தூக்கி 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 பிடிச்சி ஆண்டவரோட வல்லமையினால் எல்லாம் முடிஞ்சு அமைதியாக உட்காந்துருக்கும் போது ஒரு பெரிய சமாதானம், என்னை அறியாத ஒரு சமாதானம் என்கிட்ட வந்துச்சு. எனக்கு ஒரு நிச்சயம் இருக்குது, எல்லா இருளும் எல்லா பிணி சுனங்களும் சர்ப்பங்களும் ஆவன்ற இன்னைக்கு எல்லாத்தையும் முடிவு சாம்பலாக்கிட்டாருன்னு ஒரு நிச்சயம் எனக்கு இருக்குது. ஒரு சமாதானத்தோடு இந்த இடத்த விட்டு நான் போகிறேன். இந்த வேளையில் ஏசப்பாக்கு நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு விடுதலை கொடுத்து என்னோடு இருக்கிற என் ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றி சொல்கிறேன்.
Praise the Lord. என் பேர் எலிஸ் கிறிஸ்டினா. நான் ஸ்தாப்பாக்லேருந்து வரேன். எனக்கு சில ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் பாஸ்டர் சுமிதாக்கு நான் வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருந்தேன். என்னை இன்றைக்கி கூப்பிட்ருந்தாங்க. எனக்கு ப்ரே பண்ணும்போது எனக்கு கழுத்து பகுதி, தலை பாரமாக இருந்துச்சு. பாரம், ஒரு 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 பெரிய ஹெவியான ஒரு திங்ஸை நீங்கள் மேலே வச்சு எப்படி இருக்கும் பாரம். ஷோல்டர்லாம் ஸ்டிஃபாயிருச்சு. ஸ்டிஃபானும் போது எனக்கு அவங்க ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தலை வலி, நரம்பு, எஸ்பெஷலி இந்த நரம்பெல்லாம் எனக்கு வலிச்சிச்சு வின்னு வின்னு வின்னு. அவங்க ப்ரே பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி அப்படியே ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்து செய்வனையிலேருந்து கட்டுகள்லேருந்து விடுதலை கொடுத்தாங்க. விடுதலை கிடச்சிச்சு. அப்புறம் இந்த கடைசி பகுதி, இந்த ஷோல்டர் பகுதியில் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப கண்ணை மூடிட்டு இருந்தப்போ ஆவியானவர் வெள்ளை ரோப் போட்டு கை பெருசாக இப்படி ஹக் பண்ணுற மாதிரி எனக்கு முன்னுக்கு காமிச்சு அந்த ஒரு தரிசனத்தை நான் பார்த்தேன். அந்த ஒரு தரிசனத்தை பார்த்தோன்னே அப்போது ஒரு கட்டம் சொன்னாங்க, ஃபுல் ஹீலிங்னும் போது அப்படியே பீட் பை பீட் ரிலீஸ், ஒரு ஸ்டிஃப்னஸ் உடம்புலேருந்து போய் பீட் பை பீட் தலையிலேருந்து அப்படியே ரிலீஸ் ஆகிக்கிட்டே அது வருது. ஸோ இதை நான் உணர்ந்தேன். எனக்கு முற்றிலுமாக சுகம் கொடுத்த இயேசுக்கு நன்றி.
Praise the Lord. என் பேர் உமா. ஓகே, நான் பாஸ்டர் சுமிதா வந்து எனக்கு ஃப்ரெண்ட் மூலிமா எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவங்க என்னை ப்ரேயருக்கு வர வச்சாங்க. ஸோ நான் வந்து அவங்க ப்ரே பண்ணும்போது எனக்கு 18 வருஷமாக ஒரு ஸ்ட்ராங்கான வாட்டிட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப உடம்புலாம் அப்படியே வலியாக ரொம்ப ஹெவியாக வந்தேன் நான். ஆனால் பாஸ்டர் சுமிதா வந்து ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துக்கு எனக்கு ப்ரே பண்ண சொல்லி, ஸோ ப்ரே பண்ண மாதிரி எனக்குள்ள ஒரு நான் ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப அப்படியே எனக்கு பிடிச்சி இருந்துச்சு. ஆனால் அவங்க கை வச்சு ப்ரே பண்ண மாதிரி எனக்கு அப்படியே ஒரு அப்படியே உடம்பே முறுக்கி எனக்கு கால் வலியாக வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தோடனே எனக்கு ஒரு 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 உடம்பு அப்படியே லைட்டாக ஆச்சு. எனக்கு ஒரு பீஸாக வந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பாஸ்டர் சுமிதா கை வச்சு ப்ரே பண்ண மாதிரி நான் ஒரு க்ரௌன் பார்த்தேன். 2 வாட்டி ஆண்டவர் எனக்கு க்ரௌன் வச்சார். ஸோ அந்த நேரத்தில் வந்து நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஃபுல்லாக எனக்கு டெலிவரன்ஸ் கிடச்சிச்சு. எனக்கு ஒரு சமாதானம், ஒரு உடம்பு ஒரு எப்படி லைட்டாக இருக்குது. நான் பாஸ்டர் சுமிதாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கான ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணி எனக்கு இங்கே கூப்பிட்டு எனக்கு ப்ரே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
Praise the Lord. என் பேர் சுகந்தி. சிஸ்டர் சுமிதாவுக்கு ஹஸ்பண்ட் மூலிமா நாங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் நாங்கள் அனுப்பினோம். எனக்கு வந்து இது 2015இல் வந்து பிரெஸ்டில் வந்து கட்டி இருக்குன்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணாங்க.
ஸோ அது வந்து அதுக்காக ஜெபம் பண்ண சொல்லி சிஸ்டர்கிட்ட வந்து நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம். அப்போ இன்றைக்கி வர சொல்லும்போது நாங்கள் இன்றைக்கி வந்து சிஸ்டர் வந்து ஜெபம் பண்ணும்பொழுது எனக்கு என்ன ஆச்சுனாக்கா, தேவனோட பிரசன்னத்தை முதல்ல நான் வந்து உணர்ந்தேன். ரெண்டாவது என்னோடய கழுத்து பகுதி வந்து ரொம்ப பாரமாகி நான் என்னோட கழுத்து வந்து பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் என்னென்னலாம் சொல்லி நான் வந்து இருதயத்தில் ஆண்டவரை வந்து ஜெபம் பண்ணிட்டு நான் வந்தேனோ அது அத்தனையும் ஒரு ஒரு விஷயமா சொல்லி சொல்லி எனக்கு வந்து டெலிவர் பண்ணாங்க. அது வார்த்தை ஒன்று ஒன்று சொல்லும்போது எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டோம், அதை வந்து அவங்க அப்படியே வந்து எல்லாமே சொல்லி சொல்லி என்னை வந்து டெலிவர் பண்ணாங்க. அவங்க ஜெபிச்சு முடிச்சிட்ட பிற்பாடு ஒரு பெரிய சமாதானம் நான் ஃபீல் பண்ணுறேன், ஒரு ரிலீஃப் நான் ஃபீல் பண்ணுறேன். இது நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். சிஸ்டர் சுமிதாவுக்கு நான் நன்றி செலுத்துறேன்.
ஹலோ, என் பேர் நடராஜன். நான் எனக்கு சரி இது வந்து ஒரு 5 வருஷமாக நெஞ்சு வலி, ஆஸ்பத்திரி கைமாக போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த வயிற்று ஒரு மாதிரி ஒரு வலி, சில சேவனை கட்டுகள் இருந்துச்சு. 5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ பாஸ்டர் சுமிதா வந்து அப்பாயின்மெண்ட் அவங்களோட இது கொடுத்தாங்க. போய் அவங்க பார்த்தேன். அவங்க எனக்கு ப்ரே பண்ணாங்க, ஜெபம் பண்ணாங்க. அவங்க ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த வலி ஒன்றும் வர ஆரம்பிச்சிது. அப்புறம் ப்ரே பண்ணி ஒரு டேட்டு கொடுத்தாங்க. இன்றைக்குள்ளே டேட்டு கொடுத்து வர சொல்லியிருந்தாங்க. போய் பார்த்தேன். அவங்க ப்ரே பண்ண முடிஞ்சோடனே எனக்கு அந்த வலி வந்து இதெல்லாம் வந்து வயிற்றுல சிவனு கட்டு இருக்கிறதுனால ஆண்டவரோட கரங்கள் வந்து எனக்கு தொட்டுச்சு. இந்த இடுப்பு பகுதியிலேருந்து இந்த வயிற்று வலியிலேருந்து எடுத்து இந்த வலியெலாம் எடுத்து போட்டார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சுமிதாக்காவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வேலையில் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சுகமாக இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி. சோத்திரம்.
Praise the Lord. என் பேர் சுந்தரி. எனக்கு ஒரு சில நாட்களாக எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் என் அம்மாயிடம் சொன்னேன். என்னோடய அம்மா வந்து சிஸ்டர் சுமிதாவை அணுகி எனக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சாங்க. அந்த ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் சிஸ்டர் சுமிதா எனக்கு ஜெபம் பண்ணுறக்குன்னே எனக்குள்ள ஒரு இருந்த மாதிரி இருந்துச்சு. சில ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே எனக்குள்ள இந்த வலது கை சைட்டு சினுத்த ஒரு இயேசு கிறிஸ்துவே என்னை அணுகுன மாதிரி ஒரு அணுகுன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுச்சு. ஜெபம் பண்ணுறக்குள்ள எனக்குள்ளே ஒரு கூலாக வைப்ரேஷன் வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு கட்டி வலது சைட்டு வந்து கட்டி அணைச்ச மாதிரி ஒரு ஃபீல் தந்துச்சு. அதை ரொம்ப நான் ரிலீஃபாக ஜெபம் எண்டிங்கில் வந்து எனக்கு ரொம்ப ரிலீஃபாக இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துவுக்கு ரொம்ப நன்றி.
Nithya Jeevan prayer house, Nithya Jeevan ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.